சைதை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோட்டூர்புரம் திட்டப்பகுதி மறைந்தாலும் நம்முடைய இதயங்களில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 1970ஆம் ஆண்டு சென்னையில் இருக்கிற கூவ நதிக்கரை ஓரம், பக்கிங்காம் கால்வாய் போன்ற நதி ஓரங்களில் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் வாழ்ந்த அந்த குடிசையில் வாழ்ந்த அந்த மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை எல்லாம் உணர்ந்து அவர்களும் காங்கிரீட் வீடுகளில் வாழ்ந்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் 1970ஆம் ஆண்டு குடிசை மாற்று வாரியம் என்ற ஒரு வாரியத்தை இந்தியாவிலேயே முதல் முதலாக ஆரம்பித்து முதல் கட்டமாக இந்த கோட்டூர்புரம் பகுதியில் தான் அந்த ஏழை எளிய மக்களுக்கு அடுக்குமாடி வீடுகளை கட்டித்தந்து குடியமர்த்தி அந்த வீடுகளை அன்றைக்கு மூத்த தலைவராக இருந்த ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்களை கொண்டு வந்து அந்த திட்டப்பகுதியை திறந்து வைத்த பெருமை நம்முடைய கலைஞருக்கு உண்டு. கிட்டத்தட்ட இந்த திட்டம் தொடங்கப்பட்டதுக்கு தொடங்கி 54 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 54 வருஷத்தில் கட்டப்பட்ட வீடுகள் தட்பவெட்ப சூழ்நிலையில் நீண்ட நாள் பயன்பாட்டின் காரணமாக சிதிலமடைந்த நிலையில் இருந்தபோது மக்களை வாழ தகுதியில்லாத அந்த நிலையை உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த வீடுகளையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு புதிய வீடுகள் கட்டி யார் யாரெல்லாம் குடியிருக்கிறார்களோ அவர்களுக்கே வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு, ஏற்கனவே கலைஞர் அவர்கள் 1970ஆம் ஆண்டு கட்டப்பட்ட போது இந்த ஒரு வீட்டினுடைய சதுர அடி எவ்வளோன்னு சொன்னால் 213 சதுரடி தான். இந்த குடியிருப்பில் வந்து G+2 74 பிளாக்கில் 1476 வீடு இருந்தது பழசில். இன்றைக்கு இப்போது வந்து 1800 வீடு கட்டியிருக்கிறோம். S+6 black 17 பிளாக்கில் இன்றைக்கி 1800 வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. இது 400 சதுர அடியாக கட்டியிருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே கட்டப்பட்ட வீட்டில் வந்து 215, 220, 240 தான் இருந்தது. இதில் வந்து அந்த குடும்பங்கள் வாழ முடியாது, இனி கட்டப்படுகிற வீடுகள்லாம் 400 சதுர அடிக்கு மேலே தான் இருக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டு இப்போது அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் 400 சதுர அடிக்கு மேலே தான் இன்றைக்கி கட்டப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி அந்த 1800 வீடும் 400 சதுரடியில் இன்றைக்கு கட்டப்பட்டு இன்றைக்கி இன்னும் ஒரு 10% வேலை இருக்குது. அது இன்றைக்கி விரைவுபடுத்தி முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம், அதாவது நாளைக்கு மாதம் பிறகு போது இந்த மாதம் 20ஆம் தேதிக்குள்ளாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் இந்த திட்டப்பகுதி திறக்கப்பட்டு ஏற்கனவே யார் யாரெல்லாம் இங்கே குடியிருந்தார்களோ அவர்களுக்கே அந்த வீடுகள் வழங்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே பயனாளிகள் பங்கு அதுக்கு முன்னே 6 லட்சம் 7 லட்சம் கட்டணும்.
இதை கூட தலைவர் என்ன பண்ணார், அந்த ஏழைகள்லாம் சிரமப்படுறாங்கன்னு சொல்லி 1.5 லட்ச ரூபாய் கட்டினா போகிறோன்னு சொல்லி சொன்னார். அந்த 1.5 லட்சம் கூட எங்களால் மொத்தமாக கட்ட முடியாதுன்னு அந்த ஏழைகள் சொன்னதுக்கப்புறம் மாதம் 500 ரூபாய் 20 வருஷத்துக்கு கட்டினா போகிறோன்னு சொல்லி உத்தரவு போட்டு அந்த சிரமத்தையும் போக்கி இருக்கிற தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது வந்து 2 வருஷத்தில் முடிய வேண்டிய பணி. இந்த திட்டப்பகுதி 2 மாதத்துக்கு முன்பாகவே இந்த ஒப்பந்ததாரர் சிறப்பாக கட்டி 2 மாதத்துக்கு முன்பாகவே இந்த பணியை முடித்திருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு மேலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் ஒரு ஒரு 5-6 நாட்களில் தமிழ்நாடு சென்னையில் மட்டும் 5 திட்டப்பகுதி, மற்ற மாவட்டங்களில் மொத்தம் 16 திட்டப்பகுதிகளில் 1638 கோடி ரூபாய் மதிப்பில் 9696 வீடுகள் இப்போது திறந்து வைக்க இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த வாரியத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் தலைவர் அவர்கள் 1970ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதுக்கு பிறகு சென்னையில் மட்டும் 1,36,946 குடும்பங்கள் இருக்கிறாங்க, அடுக்குமாடி குடியிருப்புகள். மற்ற மாவட்டங்களில் 96,836 குடியிருப்புகள் இருக்கிறது. ஆக மொத்தம் 489 திட்டப்பகுதிகளில் 2,33,782 குடியிருப்புகளை நம்முடைய வாரியத்தால் இன்றைக்கு நாங்கள் பராமரித்து வருகிறோம். இதில் இன்னொரு வேடிக்கை நான் சொன்னால், இந்த அடுக்குமாடி குடியிருப்பை வந்து 2014 2021 தான் ஸ்கீமே வந்தது. இப்போது அதிமுக ஆட்சியில் 6 வருஷம் அதிமுக ஆட்சியில் 27,668 வீடு தான் கட்டினாங்க. இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த 5 வருஷத்தில் 55,039 குடியிருப்புகள் கட்டப்பட்டு, இதில் போன ஆட்சியில் வந்து 6,417 வீடு தான் ஏழைங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் திமுக ஆட்சி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த 5 வருஷத்தில் 60,493 ஏழைகளுக்கு அந்த வீடுகள்லாம் ஒதுக்கி அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நான் பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன். ஆக இது 20ஆம் தேதி முழுவதுமாக இன்றைக்கி இப்போ வந்து எப்படி பார்த்துருப்பீங்க, ரோடெலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு குடியிருப்பு திறக்கும் போதும் வரப்போகிறீங்க நீங்கள் தான். அப்போ பிரமிக்க தக்க அளவில் இந்த குடியிருப்பு சென்னை மாநகரத்திலே இது ஒரு மிக அழகாக இந்த குடியிருப்பு அமையும் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்க பல திட்டங்கள் செயல்படுத்தி இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நேற்று பேசும்பொழுது கூட எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஊழலில் மலிந்திருக்கிறது ஒவ்வொரு துறையும்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அவர் சொல்கிறாரு, அவங்க ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க தான். அவங்க 100 கோடி ரூபா ஃபைன் கட்டினாங்க, ஜெயிலுக்கு 4 வருஷம் இருந்துட்டு வந்தாங்க. அவர் எங்களை பற்றி சொல்கிறாரு. வேற
சார், நேற்று நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து சர்ச்சைக்குள்ள இருக்கு. அண்ணாமலை போன்றவர்கள்லாம் நீங்க கொச்சப்படுத்துறீங்க, அரசு போராடக்கூடிய ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி அறிக்கையெல்லாம்.
இல்லை, அது கொச்சைப்படுத்துறதுன்னு அவர் நினச்சிக்கிறாரு.
அரசு ஊழியர்களான போராட்டத்தை நான் சொல்லலை. தற்காலிக பணி நியமனங்கள் என்பது ஒரு 11 மாதத்துக்கு வேலைக்கு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி வருது. அந்த மாதிரி வந்தவங்களுக்கான வாய்ப்பு 11 மாதம்தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆகுன்னா ஒரு நாள் 2 நாள் லீவ் விட்டுட்டு திரும்ப வருவாங்க. இவங்க வேலையில் சேர்றப்ப கம்யூனல் ரொட்டேஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இது மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி வந்தவங்களை நிரந்தரப்படுத்தவும் முடியாது எந்த அரசாங்கத்தாலையும். தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற 36 மாநில அரசாங்கங்களும் நிரந்தரப்படுத்த முடியாது. அண்ணாமலை எங்கேயாவது பண்ணியிருக்கிறாங்களான்னு ஆதாரத்தோடு கேட்டுங்க நீங்களே. நிரந்தரப்படுத்த முடியாது. நிரந்தரப்படுத்தினா கோர்ட்டு தலையிடும். கோர்ட்டு என்ன சொல்லுன்னா, கம்யூனல் ரொட்டேஷன் இல்லாமல் எந்த அரசு பணியாளரையும் நிரந்தரப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில் இதை தெரிந்து கொண்டே போராட்டம்ங்கிறது ஒரு சிலர் தூண்டிவிட்டு நடத்தப்படுகிற போராட்டம், அரசு ஊழியர் போராட்டத்தை அல்ல. இன்னொன்று, அந்த ஊழியர் சங்கங்களையும் அல்ல, ஒரு தனிநபர்களுடைய தூண்டுதல்ங்கிறது ஏற்கனவே இருக்குன்னு நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன். பெங்களூரை சேர்ந்த ஒருவர் இங்கே இருக்கிற VHN போராட்டத்தை தூண்டி விட்டார். அவர் பேரில் நாங்கள் இது கேஸை கொடுத்துருக்குறோம், ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த தனிநபர் தூண்டுதல்களை மக்கள் ஏற்றுக்கக்கூடாது, அது ஊழியர்கள் ஏற்றுக்கக்கூடாது. இன்னும் போராட்டங்கள் என்பது இயல்பாக நடக்கணும். தேர்தல் நடக்க போகிற நேரத்தில் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிற வகையிலான இந்த மாதிரியான தூண்டி விடுகிற போராட்டங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் சொல்லப்பட்டதே தவிர போராட்டங்களையே கொச்சைப்படுத்துறதுங்கிறது திமுக அரசின் நோக்கமல்ல. இன்னொன்று, நான் அரசியல்வாதிங்கிறத தாண்டி முன்னாடி நான் ஒரு யூனியன் தலைவராக இருந்து தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். ஒரு 1980களில் நான் ஏற்கனவே சட்டமன்றத்திலே இது பதிவு பண்ணேன். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறப்ப அவரை எதிர்த்து போராட்டம் நடத்தி, அவரையே தலைமைச் செயலகத்திலே போராட்டம் நடத்தி, எம்ஜிஆரையே கீழே இறங்கி வர வச்சு ஒரு 500 பெண் தொழிலாளர்கள் முன் பேச வச்சு அவருக்கு நேருக்கு நேர் விவாதம் பண்ணவன் நான். அதனால் தொழிற்சங்கத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இவங்க என்ன சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வது என்பது இருக்கிறது.
சார்
பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்த திராணியற்ற அரசாக திமுக அரசு இருப்பதாக மத்திய இணையமைச்சர் சொல்லியிருக்காரு.
என்னங்க,
பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்த திராணியற்ற திமுக அரசு இருக்குது அப்படிங்கிறத.
அதாவது இதுக்கான அந்த நேஷனல் கிரைம் பியூரோ NCB ஏற்கனவே இதில் எந்தெந்த சதவிகிதம் பாலியல் வன்முறைகளாக இருக்கட்டும், இல்லை கொலை குற்றங்களாக இருக்கட்டும், எந்த மாதிரி குற்றங்களுக்கு என்னென்ன சதவிகிதம் அப்படின்னு பட்டியல் போட்டு மரியாதைக்குரிய சமூக நலத்துறையின் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சட்டமன்றத்தில் அண்மையில் தெரிவித்தார்கள். இந்தியா முழுக்க இருக்கிற 36 மாநிலங்களில் மிக குறைந்த அளவிலான அந்த குற்றச் செயல்கள் என்பது தமிழ்நாட்டில் என்பதை ஆதாரத்துடன் தெரிவித்திருக்கிறார். அதுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு அவங்களால முடியாது. இப்போவும் கூட நாங்கள் யாராக இருந்தாலுமே பொதுவெளியில் விவாதிக்க தயாராக இருக்கிறோம். எந்த குற்றச் செயலாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் இருக்கிற இடையே இருக்கிற வித்தியாசம் மிக குறைந்த அளவிலான அந்த குற்றச்சாட்டுகள் தான் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது எல்லாருக்குமா தெரியும். இவங்க தேர்தலுக்காக சொல்லப்படுகிற எதுவுமே மக்கள் மத்தியில் எடுபடாது.
சார், தமிழ்நாடு சீர்குலைந்து விட்டது. மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வெளி மாநிலத்திலிருந்து பிழைப்புக்காக தேடி வரவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் விஜய் கருத்து வச்சிருக்காரு திமுக அரசு.
election வருதுப்பா, எதிர்கட்சி அப்படி தான் பேசுவான்.
இல்லை, எல்லாருக்குமா கருத்து சொல்கிறதுக்கு எல்லாருக்குமா உரிமை உண்டு. ஆனால் அதே நேரத்தில் இந்த புள்ளி விவரங்களை ஒன்றிய அரசு தெரிவிக்கிற புள்ளி விவரங்களையும் பார்க்கணும். அன்றாட நிகழ்வுகளில் வந்து தினந்தோறும் நடக்கிற விஷயங்கள் மற்ற மாநிலங்களுக்கும் நம்ம மாநிலத்துக்குமா பார்க்கணும். இதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்ன இந்த NCB அந்த பட்டியலையும் அவங்க எடுத்து வச்சு பார்க்கணும். இப்போ எடப்பாடி போன்றவர்கள் சொல்கிறாங்கன்னா ஒரு 4 வருஷம் அவர் இருந்தார். இந்த 4 வருஷம் நான் நேற்றைக்கு கூட சொன்னேன், ஒவ்வொரு நாளுமே ஒரு புத்தகம் போடுற அளவுக்கான குற்றப்பதிவுகள் அந்த ஆட்சியில் இருந்தது. இப்போ நடக்கிற குற்றப்பதிவுகளுக்கு அதுக்கு நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா 1000ல் ஒரு மடங்கு கூட இருக்காது. வேணும்னா ஆதாரங்களோடு நாங்கள் அவர்களோடு வாதிட தயாராக இருக்கிறோம்.
குற்றவாளிகளை காப்பாற்ற திமுக அரசு எந்த எல்லைக்கும் போதும் அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்கிறார்.
என்னங்க, எந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு பண்ணாங்கன்னு நீங்கள் கேளுங்க.
குற்றவாளிகளை காப்பாற்ற திமுக
அவங்க கேள சொல்கிறவங்க கேளு, நீங்கள் கேட்கணும், பத்திரிகையாளர்கள் கேட்கணும். எந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு எந்த எல்லைக்கு போனாங்க சொல்லுங்கன்னு அவங்க கேளுங்க. யாராவது ஒரு குற்றவாளியை அடையாளம் சொல்ல சொல்லுங்க.
இந்த வச்சுக்கலாம்.
அதான் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் எப்படியும் election மார்ச்
அந்த இன்னொரு 10 நாள் எக்ஸ்ட்ரா
ஹலோ, பேக் நம்பர் 15 15 கனெக்ட் பண்ணிங்க தெளிவா.
ஓட்டர் லிஸ்ட்
ஆ இது காம்பவுண்ட் ஆய்வு போட்டுட்டு போகிறோம். போட்டுட்டு போகிறோம். ஏன்னா இது பாலத்து அளவுக்கு
நானும்
வீடு பார்க்கலாம்.
ஓகே, பேக் பேக் பார்க்குறாங்களா?
வீடு
என்ட்ரன்ஸ் பார்க்குறாங்களா?
எவ்வளோ ஆகும்?
மீட்டிங் ஏரியா 12 மீட்டர்னா 36 40 அடி வருமா? 20 20 அடி, 20 20 அடி, 40 எடுத்துக்கலாண்ணே. 40னா எங்கே எங்கே அது வந்து 40 இது இருக்கலாம். இந்த பாக்ஸ் இருக்குது, அது கிருஷ்ணோட அந்த பார்லர் இருக்கு, அதை எடுக்கலாம். 40 அடிக்கு
கொஞ்சம் அகலம் பண்ண முடியுமா பாருங்க.
அப்படியே ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. இந்த வாட்டர் பூத்
லேட்டிங்க லேட்டிங்க வேணாம், இல்லை அங்கே போயிடலாம், அங்கே போயிடலாம். ஏமா எல்லாம் அங்கே போயிடலாம். இல்லை அப்புறம் ஒருத்தர் மைக் வச்சுங்கன்னா கழிச்சு விட்ருவாங்க எல்லாரும். அங்கே போயிடலாம், வா, அங்கே போயிடலாம். சரி ஓகே.
எல்லாரும் உள்ள போன கேமரா.
சூப்பர் ஆயிடுச்சு. டோட்டல் 400 ஸ்கொயர் ஃபீட்டுங்களா? 420.
400 400.
400.
கொடுங்க.
லைட் இருக்கு.
3 6 தான் இருக்கும்.
ரெண்டு பெட்ரூம், ஒரு பெட்ரூம்.
ஒரு பெட்ரூம் தான் சார், ஒரு பிஹெச்கே.
போலாம்.
ஓகே, போலாம் போலாம்.
ஒர்க்கு வந்து அருமையான ஒர்க்.
அதான் அவங்ககிட்ட கொடுத்தது.
இது பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த எட்ஜெல்லாம்
இல்லை இல்லை, இந்த ஃபினிஷிங் எதுல அந்த இதில் மட்டும்தான் வரும். அது எது இந்த டேன்கி ஸ்கீமில், டேன்கி ஸ்கீமில் மட்டும்தான் இது மாதிரி வரும்.
இல்லைன்னா சாதாரணமாக பூசுறதா இருந்தா
அதான் இதுக்கு இந்த ப்ரீகாஸ்ட் முறையில் பண்ணுறதுனால ஃபினிஷிங் வந்து பக்காவாக.
அதான் அதனால தான் அப்படியே வந்து
போனா ஒருத்தர் போனா நான் போயிடுவேன், ஒருத்தர் கூட என்ன சொல்ல நான் உள்ள மாட்டிக்கிட்டேன்.
ஏன்னா உடச்சிருப்பா பூச முடியாது.
போகலாமா? கீழே போயிடலாம், போயிடலாம் கீழே.
உள்ள பெருசா இருக்குப்பா அதோட.
மாறி மாறி இருக்கு.
அது அந்த பக்கம் இல்லை, அப்படியே மாறி இருக்குது.
அந்த இது நல்லா இருக்கும். உங்கள் பீரியடில் ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்தீங்கன்னு ஜனங்க உங்களை வாழ்த்துவாங்க. நல்லா இருக்கும்.
போலாம்.